மதிப்பிற்குரிய கடக லக்னம் கடகம் ராசியை சார்ந்த நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கடகம் ராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அந்த வாரத்தில் குருவும் சந்திரனும் சமசப்தமாக பார்க்கக்கூடிய ஒரு இரண்டரை நாட்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வலிமையான யோகம் ஒன்றை உங்களுக்கு உருவாக்கப் போகின்றது. அந்த யோகம் ஜோதிட சாஸ்திரத்தில் மிகப்பெரிய வலிமையான யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த யோகத்துக்கு பெயர் கஜகேசரி யோகம். இங்கே குருவும் சந்திரனும் நேருக்கு நேராக சம சப்தமாக ஏழாம் பார்வையாக பார்க்கின்ற பொழுது இந்த யோகம் உருவாகின்றது. நல்ல விஷயமா? என்னென்ன நடக்கும் எதிர்பார்க்கிறேன் ஐயா, பல விஷயங்கள்ல எதிர்பார்க்கிறேன். எனக்கு இருக்கிற முதல் பிரச்சனை, என்னுடைய மனசுல எப்ப பார்த்தாலும் ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த செயல்பாடுகளே இருக்குது. ஒரு துணிவு பிறக்குமா? ஒரு தன்னம்பிக்கை தைரியம் பிறக்குமா? எதையுமே நான் துணிச்சலாக இறங்கி சாதிக்கக்கூடிய அந்த மனோபலம் எனக்கு வருமா? கண்டிப்பாக வரும். இதுதான் கஜகேசரி யோகம். அந்த ஒரு ரெண்டரை நாட்கள் அந்த வாரத்தில் நீங்கள் நினைச்சீங்கன்னா என்ன வேணாலும் செய்யலாம். இது வரைக்கும் ஒரு வேலையை செய்ய முடியலை, ஒரு தொழிலை நான் பின்னடைவை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஒரு சொத்து பத்து வில்லங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளுக்கு எனக்கு பின்னடைவாகவே இருக்குது, ஒரு தைரியமாக எதையும் எதிர்த்து பேச முடியலை, வீட்லேயுமே ஒரு தைரியமாக எடு எதிர்த்து எதை யாரையும் பேச முடியல, எடுக்க முடியல, யார் என்ன சொன்னாலும் கேட்டு கேட்டு நான் வந்து மடங்கி போக வேண்டியதாக இருக்குது. ஏன் எனக்கு இந்த ஒரு கோழைத்தனமான எண்ணம் செயல்பாடுகள் வருது? இதுக்கு ஒரு துணிவு பிறக்குமா? என்னுடைய லட்சியம் கனவு நிறைவேறுமா? பல எண்ணங்கள் பல கனவுகள் மனசில் இருக்குது. அதுக்கு ஒரு வாய்ப்புகள், ஒரு பிரகாசமான ஒரு நேரம், ஒரு ஒளிமயமான நேரம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஒளி பொருந்திய சந்திரனும் ஒளி பொருந்திய குரு பகவானும் நேருக்கு நேராக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல வெளிச்சமான நேரம் இருக்குது ஐயா. பல விஷயங்களில் நீங்கள் சாதிப்பீங்க. அப்போ இந்த கஜகேசரி யோகம் அப்படின்னாலே யானை பலம், சிங்க பலம். கிரக அமைப்புகள் பாருங்க. உங்களுடைய ராசி லக்னம் கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் லக்னத்திலேயே இருப்பார். ஆறாம் அதிபதி அவர்தான், உச்சம் வக்ரத்தில். ஒன்பதாம் அதிபதியும் அவர்தான். எதிரிகளால் நன்மை அடைய போகின்ற ஒரே ராசி கடக ராசி. உங்களுக்கு யாரெல்லாம் என்னென்ன கெடுதல்கள் பண்ணாலும் நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க.
அவர்களெல்லாம் வீழ்த்தப்படுவார்கள். அது யார் வேணுமானாலும் இருக்கட்டும், அவர்களெல்லாம் வீழ்த்தப்படுவார்கள், அடங்கி ஒடுங்கி போவார்கள். நம்ம செஞ்சதாண்டா தப்பு, கடகராசி நண்பர்களுக்கு நிறைய துரோகங்களை நம்ம பண்ணிட்டோம், தெரிஞ்சிருந்தும் அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோம், செஞ்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே மனம் வருந்தி நொந்து போகக்கூடிய நேரம் உங்களுடைய எதிரிகள். இந்த இடத்துல ஆறாம் இடம் அப்படிங்கிறது அவருடைய கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், உடல் உழைப்பால் எனக்கு ஒரு பலனும் இல்லை, உழைப்பு அதிகமாக இருக்கின்றது, பலன் குறைவாக இருக்கின்றது ஐயா, இப்படியான விஷயங்கள், கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு தீர்க்க முடியாத ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் போயிட்டு இருக்கிறேன், இதுக்கு ஒரு நேர காலம் வருமா, ஒரு சூழ்ச்சி தந்திரத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய நேரம் எனக்கு எப்போ வரும், யாரையும் எதிர்த்து பேசி துணிஞ்சு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு நேரம் எப்போ வரும், அந்த தைரியம் தன்னம்பிக்கை எப்போ வரும்னு கேட்டால் அது இந்த இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் அந்த எண்ணங்கள் செயல்பாட்டுக்கு நீங்கள் வருவீர்கள். அப்போ எல்லா காரியத்திலையும் துணிஞ்சு இறங்குவீங்க, ஜெயிப்பீங்க, அடி பொழி நிச்சயமா. இப்போ இது வரைக்கும் நம்ம அதாவது குனிஞ்சு குனிஞ்சு போயிட்டே இருந்தோம்னா நம்மளை குட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. நிமிர்ந்துட்டோம்னா ஐயா ஒரு சொல்லக்கூடாது, ஒரு நாய் நம்மளை துரத்துது, ஓடினோம்னா நாய்க்கு தான் ஆதாயம். எதிர்த்து நின்றுட்டோம்னா அது கொஞ்ச நேரம் குலைச்சிட்டு அப்படியே படுத்துரும், இல்லைன்னா அது பாட்டுக்கு போயிடும். இதுதான் விஷயம். இதுதான் இப்போதைக்கு அந்த கடக ராசிக்கு நான் சொல்லக்கூடிய உதாரணமே இதுதான். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கண்டிப்பாக அமைதியாயிருங்க, சாந்தமாயிருங்க. அந்த சாந்தம் தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையான யோகத்தை தருகின்றது. அப்போ துணிவு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக துணிஞ்சு நில்லுங்க, ஆப்போசிட்டில் இருக்கவங்க பணிவாங்க. இதுதான் அந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு தரக்கூடியது. அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்னென்ன விஷயங்கள் ஐயா? களத்திரம், நல்லதொரு மனைவி கணவன் அமைவது, திருமண வந்த உறவுகள் கை கொடுப்பது, அதே மாதிரி அந்த காரியங்கள் சக்சஸ் ஆகிறது, திருமண பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வருவது, மனம் முடிக்கிற நாள் குறிப்பது, இதெல்லாம் அந்த நாட்களில் பேசி முடிக்கப்படுவீர்கள். அப்போ ஒரு நல்ல நேரம். அது மட்டுமல்ல, வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக பல திட்டங்கள் தீட்டுவீங்க. என்ன செய்யலாம், ஏது பண்ணலாம், எப்படி அதில் லாபம் அதிகமாக சம்பாதிக்கிறக்கூடிய அந்த ஒரு நல்ல சிந்தனைகள் அதுக்குள்ளே புகுத்துவீங்க. அப்போ வியாபார அபிவிருத்தி திட்டங்கள் தீட்டுவீங்க, நல்ல லாபம் கிடைக்கும், தொழில் வளம் மேம்படும் கண்டிப்பாக. அந்த ஏழாம் இடம் குடுக்கல் வாங்கல், பண பரிவர்த்தனைகள் சிறப்பாக இருக்கும். இதுக்கு முன்னாடி யாராவது பணம் வாங்கிட்டு கொடுக்காம இருந்தாங்கன்னா இந்த ஒரு ரெண்டரை நாளில் கண்டிப்பாக நீங்கள் போய் கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும், அவங்களே கொடுப்பாங்க.
இது வரைக்கும் நாள் கடத்திட்டோம், இனிமேல் நாள் கடத்தக்கூடாது அப்படின்னா அவங்களே கொடுத்துருவாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபா தர வேண்டியதுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாவது உங்கள் கையில் கொடுப்பாங்க. அந்த அந்த பணத்தை நீங்கள் வாங்குவீங்க. வருமானம் சிறப்பாக இருக்கும். தொழில் பக்தி ஏற்படும். தொழிலில் நல்ல அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். இது வந்து இந்த கஜகேசரி யோகத்தால் நிகழக்கூடிய அமைப்பு. சகல பாக்கியங்களும் அனுபவிக்கக்கூடிய யோகிதையை இந்த குரு பகவானும் சந்திர பகவானும் தருவார்கள். அப்போ பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார் ஐயா. ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி. ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருந்தால் மனைவி கணவன் வழியில் அவர்களுடைய உறவுகள் வழியில் நமக்கு லாபம்தான். ஆனால் அஷ்டமாதிபதி ஒன்பதில் இருக்கிறார் ஐயா, நஷ்டம் தானே? ஆமாம், சின்ன சின்ன விஷயங்கள் மன சங்கடங்கள் நடக்கத்தான் செய்யும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாஸ் பண்ணி போயிடணும். ஆனால் அந்த இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கின்ற பொழுது ஒன்பதாம் பார்வையாக குருவும் பார்க்கிறார் அப்படிங்கிற அமைப்பு பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை, தீர்க்கப்படும். நான்காம் இடத்தில் சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை பத்தாம் இடம் ஜீவனம் வருமான ஸ்தானத்தை பார்க்கின்றார் ஐயா. உழைச்சு சம்பாதிச்ச பணத்தில் இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுக்கான ஒரு அஸ்திவாரம் தீட்டுவீங்க, திட்டம் போடுவீங்க, இது நடக்கும். வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குவீங்க, பழசு கிடையாது, எல்லாமே புதுசு புதுசாக வாங்குவீங்க. கர்மா சிறப்பாக இருக்குது. அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி செவ்வாயை ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்ற பொழுது அதை கோட்சார குரு பகவான் பார்க்கிறது அப்படிங்கிறது. செவ்வாய் அரசியல் ஜெயிக்கலாமா? ஜெயிக்கலாம். அரசியல் உங்களுக்கு ரொம்ப பக்கபலமா இருக்கும் கடகராசி நண்பர்களுக்கு. மனசு என்ன நினைக்குதோ அதை கட்டாயம் மௌனமாக இருந்து திட்டம் தீட்டி சாதிப்பீங்க. ஏன்னா எதிரி ராசியிலே இருக்கிறார் குரு, ஆனால் அஞ்சாம் அதிபதி அஞ்சிலேயே இருக்கிறாரு. இங்க அஞ்சும் குருவும் சம்பந்தப்படுகிறார்கள். அஞ்சாம் பார்வையாக இந்த செவ்வாயை குரு பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது வீழ்த்தவே முடியாது. அவர் வலிமையாக இருக்கிறார், செவ்வாய் வலிமையாக இருக்கின்றார். கூடவே யார் இருக்கிறார்? புதன், சூரியன். நல்ல விஷயமா? நல்ல விஷயம்தான். அடிக்கடி இடமாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா மாற்றி மாற்றி யோசிக்கிறது மட்டுமல்ல, மாற்றி மாற்றி யோசித்தாலும் நல்ல நல்ல விஷயங்களை பற்றி யோசித்து முடிவை முடிவெடுக்கக்கூடிய டைம் அப்படிங்கிறது இந்த நேரம். அப்போது உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுப்பீங்க. உங்கள் முன் முயற்சி முன்னேற்றங்களுக்கு தடையில்லை. சிறப்பான பலனையா. ரெண்டாம் இடத்துல கேது. வாக்கு உண்மையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வாயை திறந்துடாதீங்க, யோசனை பண்ணி பேசுங்க. நீங்கள் மௌனமாக இருக்கிற போதெல்லாம் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? விழுந்துட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் உங்கள் மௌனத்துக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சரித்திரம் பர படைக்கக்கூடிய அமைப்பில் யோசனைகள் இருக்குது அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் தெரியாது. இதாங்க நடக்கக்கூடியது கடகராசி. மௌனமாக இருங்க, அதே சமயத்தில் அந்த மௌனத்திலேயே அதிபயங்கரமான திட்டங்கள் தீட்டுங்க.
அது எந்த பேச்சை எங்கே பேசுனா யாரை எப்படி பேசலாம் அப்படிங்கிறது, குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த ரெண்டாம் இடத்திற்கு கேது தான் கொடுப்பார். ஆனால் குழப்பங்கள் இல்லாமல் இருப்பதுதான் சிறப்பு. கடவுளே, பகவானே, அப்பனே, சண்முகா, ஞான பண்டிதா, எல்லாமே நீ பார்த்துக்க, நான் சரியான பாதையில் போயிட்டு இருக்கிறேன்னு மட்டும் சொல்லிட்டு உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. கடவுள் கைவிட மாட்டார் நிச்சயம். அதுக்கப்புறம் எட்டில் ராகு இருக்கிறார். பயணங்களில் கவனமாயிருங்க. நீங்கள் எங்கேயெல்லாம் பயணமாகறீங்களோ அங்கேயெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பில் ஆப்போசிட்டில் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் நேராக போயிட்டுருப்பீங்க வண்டியில், தேவையில்லாமல் வந்து உங்கள் மேலேயே இடிப்பாங்க. நீங்கள் ஒதுங்கித்தான் போவீங்க, நீங்கள் ரூல்ஸை கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணுவீங்க. ஆனால் ஆப்போசிட்டில் வர்றவங்க தேவையில்லாமல் வந்து நம்மக்கிட்ட வம்பெழுத்து மோதிட்டு உன்னால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி பழிய உங்கள் மேலேயே போடுவாங்க. அப்போ நாம தான் தெண்டம் கட்டணும். புரியுதுங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் வரத்தான் செய்யும், ஆனால் அது உங்களுக்கு சாதகம்தான். பயப்படாதீங்க. இந்த ரெண்டரை நாளில் எப்பேற்பட்ட கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எந்த பிரச்சனையும்னாலும் எதிர்த்து நில்லுங்க, ஜெயிச்சிடலாம். துணிச்சலாக நில்லுங்க, ஜெயிச்சிடலாம். தோத்துருவோன்னு மட்டும் நினைக்காதீங்க, பின்வாங்காதீங்க, முன் வச்ச காலை பின் வைக்காதீங்க. வலிமையான நேரம் ஐயா. அப்போ சகல விதத்திலையும் நாம் முயன்று முன்னேறி போகக்கூடிய ஒரு அற்புதமான மனோபலத்தை நமக்கு அந்த நாட்களில் குருவும் சந்திரனும் தருவதால் நல்ல விஷயம். பண பரிவர்த்தனைகள் குடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி காசு பணம் கையில் தங்கும். கடனை அடைப்பதற்கான வழிவாய்க்கால் கண்டிப்பாக பிறக்கும். அந்த அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நல்ல விஷயம்தான். எட்டாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார், அது அதை விட நல்ல விஷயம். நான்காம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பார், அது அதை விட நல்ல விஷயம் கோச்சாரத்தில். அப்போ எட்டு அசிங்கங்கள் அவமானங்கள் வந்துருமான்னு பயப்பட வேண்டிய அவசியம் எல்லாம் வராது. அதுக்கப்புறம் எதை தொட்டாலும் லாபம் அப்படிங்கிற ஒரு நோக்கோடையே நம்ம போயிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் சுப விரயங்கள், நல்ல செலவு வரும். அந்த செலவுகள் எல்லாமே தேவையான செலவுகளாகத்தான் இருக்கும். சுப மங்கள நிகழ்ச்சிகளுக்காக செலவு பண்ணுறது, பிள்ளைகளுக்காக செலவு பண்ணுறது, வீட்டுக்காக செலவு பண்ணுறது, அதாவது எல்லாமே தேவையான செலவு தான். வீட்டுக்கான பொருள்கள் வாங்குறது தேவையான செலவு தான். வீடு கட்டுறதுக்கு யாருக்காவது தேவையில்லாமல் செலவு வருமா? இதெல்லாம் நல்ல செலவுகள் தான் இந்த காலகட்டத்தில் வர இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடகராசி நண்பர்களுக்கு இப்போ எந்தெந்த இடம் சம்பந்தப்படுது அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு? அதாவது ராசி ஒன்றாம் இடம், அஞ்சாம் இடம் குருவனுடைய பார்வை, ஏழாம் இடம் அண்டு ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இடங்கள் சம்பந்தப்பட்டுட்டாலே, இந்த இடங்கள் குருவனுடைய கண்ட்ரோலுக்கு வந்துட்டாலே போதும் ஐயா, கண்டிப்பாக சகல சௌபாக்கியங்கள் உண்டு. சகல விதத்திலையும் பணம் அப்படிங்கிற விஷயம் நம்மளை கையில் நமக்கு புழங்கிக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் அந்த பணத்தை வச்சு பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ திடீர் தன செல்வங்கள் அப்படிங்கிறது இந்த கடகராசி நண்பர்களுக்கு இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்கின்ற பொழுது அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ கடகராசி நண்பர்கள் பாக்கியவான்கள், கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஐயா, கோச்சார பலன்கள் அருமையாகத்தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நடக்குமா நடக்காதா சந்தேகமாக இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நடந்த பாடு இல்லை. ஐயா, கோச்சாரத்தில் சொல்லக்கூடிய பலன்கள் பர்ஃபெக்டாக சரியாக தான் இருக்குது. இதை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய சுயஜாதகம் உங்களுக்கு வழி கொடுக்கணும். அந்த விஷயத்தை கொஞ்சம் மெயினாக பாருங்கள். நடக்கலை நடக்கலை நடக்கலைன்னு சொல்கிறதுக்கு சுய ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த நாமயோகம், திதி, வாரம், நட்சத்திரம், கரணத்தின் அடிப்படையில் பலன்கள் மாறிக்கிட்டே போயிட்டுருக்கும். அந்த சுயஜாதகத்தை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் நீங்கள் தெளிவான மனநிலைக்கு வந்துடுவீங்க. பிரச்சனைகளுக்குள்ள போயிட்டு தலைக்கு மேலே வெள்ளம் வரப்போகுது அப்படின்ற போது ஜாதக நோட்டை தூக்கிட்டு போனால் ஒரு வழியும் கிடைக்காது. ஆரம்பிக்கிற போதே அணைய போட்டுருங்க ஒரு பிரச்சனைகள் ஆரம்பிக்க போது. அது மட்டும் இல்லாமல் கையில் காசு பணம் வச்சு எதையுமே நம்ம செய்கிறோம், நமக்கு என்ன பணம் நிறைய கிடைக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் செய்கிற போதெல்லாம் ஜாதக நோட்டோ ஜோசியரோ நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அதை எல்லாத்தையும் இழந்துட்டு மல்லு கட்டி பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த ஜாதக நோட்டும் தெரியும், ஜோதிடரும் தெரிவாங்க. அதுக்கப்புறம் போய் என்னையா நடக்க போகுது, அதெல்லாம் முன்கூட்டியே பார்த்துக்குங்க. அப்படி முன்கூட்டியே நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தொம்போது நூற்றி எழுபத்தொம்போது இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நல்ல பலனை தெரிஞ்சுக்கலாம். நன்றி.